சிறையிலிருந்த 1.5 ஆண்டு கால அரசியல் வெற்றிடத்தை ஈடு செய்ய கரூர் மட்டுமின்றி கொங்கு மண்டலத்தையும் உண்டு இல்லை என்று ஆக்கி வருகிறார் செந்தில் பாலாஜி. இதனால் உள்ளடி வேலை செய்யும் உடன்பிறப்புகள் ஒரு பக்கம் தடுமாறுகிறார்கள் என்றால், பாலாஜியின் அரசியலை எதிர்கொள்ள முடியாமல் அதிமுகவினர் தடமாறுகிறார்கள் என்பதை கொங்கு அரசியலின் ஹைலைட். இது பற்றி மாவட்ட நிர்வாகி ஒருவர் நம்மிடம் பேசினார். செந்தில் பாலாஜி வெளியே வந்தபோது மிகவும் சோர்ந்து உடல் மெலிந்து இருந்தார். இதய அறுவை சிகிச்சை செய்திருப்பதால் இனி பழையபடி அரசியல் செய்ய மாட்டார் என்றுதான் பலரும் நினைத்திருந்தனர். ஆனால் அதற்கு எதிர்மாறாக மீண்டும் பழைய பாலாஜியாக தனது அதிரடியை ஆரம்பித்து விட்டார். காலை மாலை கரூர், மதியம் இரவு கோவை என பம்பரமாய் சுழல்கிறார். ஒரே நாளில் 50 நிகழ்ச்சிகளுக்கு நேரம் கொடுக்கிறார். சமீபத்தில் கரூர் பெரிய குளத்துப்பாளையம் நூலக கட்டிட அடிக்கல் நாட்டு விழாவிற்கு காலை 6:30 மணிக்கு நடுங்கும் குளிரில் செந்தில் பாலாஜி வந்து நின்றார். ஆனால் அங்கு மாநகராட்சி உயர் பதவியில் உள்ள பலரும் வரவில்லை. அப்போது யாருக்காகவும் காத்திருக்க வேண்டாம், நிகழ்ச்சியை ஆரம்பிக்கலாம் என்று அடிக்கல் நாட்டிக்கொண்டே 9 மணிக்குள் 10க்கும் மேற்பட்ட நிகழ்ச்சிகளை முடித்துவிட்டு கோவை நோக்கி சென்றார். அங்கும் பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டுவிட்டு மதியம் கரூர் வந்தார். கரூரில் இரவு வரை நிகழ்ச்சிகளில் பங்கெடுத்துவிட்டு மீண்டும் காலை 6 மணிக்கு 10,000 பேர் பங்கு கொண்ட மாரத்தான் ஓட்டத்தை தொடங்கி வைத்தார். அதன் பிறகு பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு மதியம் கோவை சென்று அங்கும் பல்வேறு திட்டப்பணிகளை துவக்கி வைத்துவிட்டு அப்படியே சென்னை சென்றார். இதற்கிடையே அதிமுக, நாம் தமிழர் கட்சிகளை சேர்ந்த முக்கிய பொறுப்பாளர்களை திமுகவிற்கு தூக்கி வருவதையும் செய்கிறார். கோவை, கரூர் என 2 மாவட்டத்தில் கிடைக்கும் அரை மணி நேர இடைவெளியில் எல்லாம் கட்சி நிர்வாகிகள் கூட்டத்தை நடத்தி 2026 தேர்தலுக்காக வகுப்பு எடுக்கிறார். செந்தில் பாலாஜியின் இந்த அதிரடி அரசியல் உள்ளடி வேலை செய்யும் திமுகவினரை தடுமாறச் செய்துள்ளது, அதிமுகவினரை தடம் மாற செய்துள்ளது. இது பற்றி அரவக்குறிச்சி ஒன்றிய அதிமுக செயலாளர் கலையரசனிடம் கேட்டோம். சில நிர்வாகிகள் மீது வழக்கு போடப்படும் என்று மிரட்டி கட்சியில் சேர்க்கிறார்கள். சில நிர்வாகிகள் பணத்திற்கு ஆசைப்பட்டு திமுகவில் இணைகிறார்கள். செந்தில் பாலாஜிக்கு இணையாக எங்களாலும் அரசியல் செய்ய முடியும். 2026 தேர்தலில் செய்து காட்டுவோம் என சவால் விட்டார். அரவக்குறிச்சி ஒன்றிய திமுக செயலாளர் MS Maniyan 2026 தேர்தலுக்காக இப்போதே வாக்காளர் பட்டியலை கொடுத்து வாக்கு சேகரிக்க சொல்லிவிட்டார். கரூர் அதிமுகவிலிருந்து திமுகவிற்கு வரும் அனைவரும் திமுக ஆட்சியில் நடக்கும் சிறப்பான மக்கள் நலத்திட்டங்களை பார்த்து கட்சி மாறுகிறார்கள். வாரம் 50க்கும் மேற்பட்ட அதிமுக நிர்வாகிகள் திமுகவிற்கு வந்து கொண்டிருக்கிறார்கள். வரும் தேர்தலுக்குள் அதிமுக கூடாரம் கரூரில் காலியாகிவிடும் என்றார். குமுதம் செய்திகளுக்காக செய்தியாளர் அரவிந்த்.